ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. உங்கள் இருதயம் மன மகிழ்ச்சியால் நிறைந்திருப்பதாக. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பெலன் என்று வேதம் சொல்கிறது. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று வேதம் சொல்கிறது. மட்டுமல்ல, தமிழில் ஒரு பழமொழி உண்டு, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சினாலே தேவன் உங்களை நிரப்புவாராக. ஏன் தெரியுமா? நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர். 12ஆம் சங்கீதத்தினுடைய 5ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் ஏங்குகிற பாதுகாப்பிலே அவனை வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பலருடைய உள்ளத்திலே ஒரு பாதுகாப்பு கிடைக்காத என்ற ஏக்கம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பை தேடுகிறார்கள், பராமரிப்பை தேடுகிறார்கள், விடுதலையை தேடுகிறார்கள், ஆசீர்வாதத்தை தேடுகிறார்கள். எங்கெங்கெல்லாம் அதற்காய் போய் முயற்சி பண்ணுகிறார்கள், எங்கும் கிடைக்க மாட்டேங்கிறது. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே சொல்கிறது என்னவென்று கேட்டால், ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும். அப்ப ஏழைகள் பாழாக்கப்படுகிறது அவருக்கு பிடிக்காத காரியம். அவர்கள் நன்றாயிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எளியவர்கள் விடும் பெருமூச்சு, அவங்க பெரிய பிரேயர் கூட பண்ண தேவையில்லை, அவர்களுடைய பெருமூச்சை கர்த்தர் கேட்கிறார். அந்த வசனம் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கு பாருங்க. எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தம் நான் இப்பொழுது எழும்புவேன். நம்ம பெருமூச்சு அங்க போச்சுன்னா, அப்பா, ஒரு பெருமூச்சினாலே நம்முடைய உள்ளத்தை அவருக்கு தெரியப்படுத்தினால், அந்த பெருமூச்சு நிமித்தமாய் இப்பொழுது எழுந்து, நான் இப்பொழுது எழுந்து அவன் ஏங்குகிற பாதுகாப்புல. ஏன் அந்த பெருமூச்சு வந்தது? அந்த பெருமூச்சு வருகிறதுக்கு காரணம், அவன் ஒரு பாதுகாப்புக்காக ஏங்குகிறான், அது கிடைக்கவில்லை. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கு, தாகத்தினாலே நாவெல்லாம் வறண்டு அது கிடைக்காததுனால கஷ்டப்படும் பொழுது நான் அவர்களுக்கு தாகத்திற்கு தண்ணீரை கொடுப்பேன் என்று சொல்லி ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறது. ஸோ இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பெருமூச்சு விடுகிறீர்களா? பாதுகாப்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? அந்த பாதுகாப்பை உங்கள் பெருமூச்சிலே அவர் கண்டு, அந்த பெருமூச்சை கண்டதுக்கு பிறகு அவரால் உட்கார முடியல. ஐயோ, என் பிள்ளை பெருமூச்சு விடுறானே, இப்பொழுது நான் எழுந்து அவன் ஏங்குகிற பாதுகாப்பில் அவனை வைப்பேன் என்று மனுஷர் அல்ல, கர்த்தர் சொல்கிறார். தேவாதி தேவன் சொல்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் சொல்கிறார். வசனம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையாக இருந்தது.
வெறுமையாக இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆனால் தேவன் அங்கே அசைவாடினார். தேவன் அசைவாடுகிற இடத்துல இருளை வெளிச்சமாக்குவார், வெறுமையை நிரப்புவார், வெற்றிடத்தை எல்லாம் அவர் செழிப்புள்ள இடமாய் மாற்றுவார். இந்த காலை வேளையில திரும்ப சொல்லுகிறேன், இப்பொழுது நான் எழுந்து அவன் ஏங்குகிற பாதுகாப்பிலே அவனை வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், பெருமூச்சு விடுங்களேன் கர்த்தருடைய சன்னிதானத்தில். இந்த பெருமூச்சு அவர் எழும்ப பண்ணும், அவனுடைய ஏக்கத்திற்கு ஏற்ற பதிலை கொண்டு வரும். அதை சுதந்திரிக்க எனக்கும் உங்களுக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அந்த நல்வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில் செய்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளும் ஆண்டவரே. இந்த ஜனங்களுடைய ஏக்கம், பெருமூச்சு உங்க சன்னிதானத்தில் வந்து எட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அது நிமித்தமாய் நீர் எழும்பி அவன் ஏங்குகிற பாதுகாப்பை கொடுப்பீரே, அந்த பாதுகாப்பை இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அதுவே அவருடைய சாட்சியாக மாறி உமக்கென்று வாழ கர்த்தர் கிருபை தருவீராக. நீர் அதை செய்ததுக்காய் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த கேட்ட வசனத்தின்படி கர்த்தர் நீங்கள் ஏங்குகிற பாதுகாப்பை இந்த நாளிலே, அது எந்த பாதுகாப்பாக இருந்தாலும், ஒரு வியாதிக்காக இருக்கலாம், தொழிலுக்காக இருக்கலாம், வியாபாரத்துக்காக இருக்கலாம், பிரயாணத்துக்காக இருக்கலாம், எங்கே பாதுகாப்பு இல்லையோ, எந்த பாதுகாப்புக்காக ஏங்குகிறீர்களோ அந்த பாதுகாப்பை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.